முனிவன் தர்பார் மண்டபம் வர அங்கே பத்து வீரர்கள் மன்னனை எதிர்பாரா நேரத்தில் அடித்து விளாசிக் கொண்டிருக்க திகைப்படைந்த மன்னன் அங்குமிங்கும் ஓடினான். முனிவரின் காலில் விழுந்து தெய்வமே காப்பாற்று என்க முனிவன் தெய்வமா, இருக்கும் இருக்கும் என்று மனதிற்குள் எண்ணியவாறு வீரர்களுக்கு நில்லுங்கள் என்று ஆணையிட அவர்கள் அப்படியே நிற்க முனிவன் அந்த இடத்தை விட்டு வெளியேறினான். முனிவர் ராஜவீதிக்கு வர ஒரு பித்து பிடித்தவன் முனிவரை கண்டு ஆ கடவுளை கண்டேன் என்று கத்த அவ்வளவுதான் முனிவன். கண்டவர்களை மயக்கவும் மயக்க நிலையில் நோய்களை குணமாக்கவும் கோமாவை உயிர்ப்பிப்பதும் சித்து வேலைகளெல்லாம் செய்ய மக்கள் முனிவனை கடவுளாக்க பொன் பொருள் குவிந்தது. கூடவே முனிவனுக்கு மமதை அகங்காரம் வந்தது. சிறிது சிறிதாய் தவ வலிமை இழந்தான். ஒரு நாள் மன்னன் இறக்க எழுப்பி காட்டுகிறேன் என்று கோபம் வளர்த்து எழு எழு என்று ஆணவத்துடன் கத்த ஆயிரம் முறை கத்தினான். எண்ணிக்கைதான் கூடியது. மன்னன் எழவில்லை. திடுக்கிட்டான் முனிவன். அவமானமாயிற்றே. கூனி குறுகி இது பேய்களின் வேலை, நான் போய் காட்டில் பேய்களுடன் போரிட்டு மன்னனை மீட்டு வருகிறேன் என்று ஒரு ரதத்தை வாங்கி கொண்டு தனியே கிளம்பினான். வழியில் நிறுத்தி ஒருவனை மடக்கி என்னை பார், கீழே விழு என்க பார்த்தான். ஏன் கிழ கீழே விழ வேண்டும் என்றான். திடுக்கிட்டார். நான் கடவுள் இல்லையா? என் சக்தி போய்விட்டதா? முதன் முதலாய் கலங்கினார். ஒன்றும் ஓடவில்லை. ரதத்தை அங்கேயே விட்டார். காட்டிற்குள் புகுந்தார். சிவன் நினைவு வந்தது. வெகு தூரம் உள்ளே சென்றவர் ஒரு மலையில் ஒற்றை காலில் சிவனே என்று வாய் முணுமுணுக்க பத்து வருடங்கள் நின்று மீண்டும் தவ வலிமை பெற்றார். அதே காட்டில் யவன நாட்டிலிருந்து ஒரு வெள்ளைக்கார முனிவனும் தவம் முடித்து வெளிவர இருவரும் சந்தித்துக் கொண்டார்கள். உன் பெயர் என்ன என்றார் முனிவர். ஹிப்பானிஸ் என்றார் அவர்.